முன்னாடி நாளே seeman அவர்கிட்டத்திலிருந்து ஒரு அறிக்கை கொடுக்கும். என்ன அறிக்கைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே வந்து கொடையும் தங்களை தாங்களே தற்காத்துக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை.
மழையால அப்ப கூட நாலரை மணி வரைக்கும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது இல்லையா அந்த இடத்துல?
அதான் அதான் கரெக்டா ஒரு ஒரு மணி இருக்கும். பயங்கரமான மழை, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த மழை வந்து ஒரு நொடி கூட நிக்காம பேஞ்சுது. அந்த மழையை பார்த்துட்டு எல்லாரும் இந்த பொதுக்கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு அளவுக்கு ஆயிடுச்சு.
நடக்காது சொன்ன மாதிரி. எந்த ஒரு ஊடகங்களோ இந்த மாநாடை வந்து ஒரு விளம்பரமா கூட போடல. வெறும் சோசியல் மீடியா, வெறும் ஒரு அறிக்கை அப்படின்ற ஒற்றை ஒரு விஷயத்தை வச்சு இந்த அளவுக்கு மக்கள் வந்து கூடினார்கள், அந்த கட்சியின் அறத்தை வந்து காப்பாத்தினாங்க அப்படின்னு கேட்கும் போது நிச்சயமா ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு.
அந்த கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஒரு இருபது முப்பது தொகுதிகள் ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான தொகைகள் வந்து கொடுக்கணும்.
அதிகமாவே கொடுத்திருக்காங்க. ஆஹ்
அப்படிதான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏன்னா பக்கத்துல நடக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கூடுதல் சுமை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இவங்க தன்னார்வலமா வந்த இந்த தொகுதி அந்த உறவுகள் ஒரு ஒரு தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட நாலு வண்டி அஞ்சு வண்டி, ஒவ்வொரு வண்டிக்கும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாடகை, போயிட்டு வரதுக்கு சாப்பாடு செலவு, ரெண்டு நாள் அங்க இருக்கணும். அவ்வளவு செலவு பண்ணிட்டு போறப்போ ஒரு தொகுதிக்கு ஆவரேஜா ஒரு லட்சம் நம்ம வச்சோம்னா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வந்து தொண்டர்கள் தன்னார்வலமா செலவு செஞ்சு அந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அது எந்த கட்சியிலுமே அப்படி நடக்காது.
கண்டிப்பா.
இந்த திரள் நிதி திரள் நிதி பத்தாம அந்த கேடர்ஸ் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த உண்டியல் கொடுக்குவாங்க. அது நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அதை வந்து அஞ்சு பத்து ஆயிரம் ஐநூறுலாம் கூட போடுவாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு காணொலி, நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அந்த காணொலியை ஒரு வயதான நபர் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய் வந்து எண்ணி அதுல போடுறாரு.
எண்ணி போடுறாரு.
பாக்குறப்ப நமக்கு அப்படியே மெய் சிலுக்குது. என்னடா என்ன பண்ணிட்டாரு அந்த ஆளு, ஒண்ணுமே கிடையாது. அந்த இடத்துல ஈழ மக்களுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் நின்று பேசினாரு. பேசினதை கேட்டுட்டு ஆன் ஸ்பாட் கூட்டத்துல திரள் நிதியில எடுத்துட்டு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் தொகையை அள்ளி போடுறாருன்னா எவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஒரு நபரா.
நிச்சயமா.
சமீபத்துல நடந்த மாநாடு தவெக மாநாடுல பாத்தீங்கன்னா அந்த சேர்ஸ் எல்லாம் உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கும். பதினஞ்சு நிமிஷங்க கூட்டம் முடிஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சேர் எல்லாமே அடக்கப்பட்டிருக்கு, திடல் காலியா இருக்கு. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பாக்குறப்போ ஒவ்வொரு கேடருமே அங்க பணியாளரா இருக்காங்க. அந்த சேர் என்னதில்லை, என் இனத்தின் வலியை தாங்கி நிக்கிற சேர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவன் தனித்தனியா தனித்தனியா வச்சுட்டு அவன் வேலையை பார்த்து தான் அவன் கிளம்புனான்.
எப்போதுமே எந்த கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் எது நடந்தாலும் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து அந்த கட்சிக்காரர்களே வந்து எடுத்து சுத்தம் பண்ணுவாங்க.
யார் அள்ளினது? யார் அள்ளினது? தொண்டர் கிடையாது. மாவட்ட மாவட்ட செயலாளர், அந்த கோவையினுடைய வேட்பாளராக எம்பி எலெக்ஷன் வேட்பாளர் நீங்க கலாமணி அவர்கள், எல்லா முக்கிய பொறுப்பாளர்கள் அந்த குப்பையை எள்ளி அள்ளி அள்ளி போகும்போது சகா தொண்டனுக்கு என்ன தோணுது, நம்ம அக்கா அள்ளுறாங்க, நம்ம அண்ணன் அள்ளுறாங்க, நம்மளும் அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும்.
தம்பிகள் நம்மளும் செய்யணும். கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு உணர்வை விதைத்தவன் seeman.
இந்த கடைசி பதினஞ்சு நிமிஷம் seeman அந்த பேச்சினுடைய கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அங்க இருந்த ஒரு முப்பத்தஞ்சாயிரம் மக்களை வந்து அப்படியே உரைய வச்சுட்டாரு, ஃப்ரீஸ் ஆகிட்டாரு. என்ன பண்ணாரு seeman மக்கள் உரையிற அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனசுல இருந்த அந்த வலிதோர்ந்த வார்த்தைகளை பாடல் மூலயமா பாடினாரு.
பாடினாரு. ஆமா,
எல்லாருமே அந்த பாடலை திரையில காட்டினாங்க, அந்த பாடலை பாட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த தோல்வி தோல்வி என நினைக்கிறாய்ன்ற ஒரு பாடலை வந்து பாடி அவர் மனசுல இருந்த மொத்த வலியும் அந்த இடத்துல கொட்டி தீர்த்துட்டாரு. அப்படி ஒரு தலைவன் வந்து ஒரு கூட்டத்துக்கு தன்னுடைய வலியை இதுக்கு மேல எப்படி கடத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா.
தோல்வி நிலையென நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்க்கா, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு என்ன அரசியல் பார்வையை பத்தி பேச போறோம்?
இன்னைக்கு என்னன்னு கேக்குறத விட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான seeman அண்ணன் அவர்களின் மாநாடா இல்ல பொதுக்கூட்டமானு வந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் குழம்பக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய இணை எழுச்சி பொதுக்கூட்டம் நடந்திருக்கு இல்லையா?
ம்
அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். அதுல நிறைய பேருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
அதாவது எவ்வளவு செலவிடப்பட்டது, யார் யார் எவ்வளவு செலவு பண்ணாங்க, அந்த இடம் வந்து எப்படி இருந்தது. ஏன்னா நீ வந்து நேரடியா களத்துக்கே வந்து சென்று பார்த்திருந்தீங்க.
ஆமா,
அண்ணனுடைய அந்த ஸ்பீச் எல்லாம் பாக்குறதுக்காக நேரடியா நீங்க சென்றிருந்தீங்க. அதனால அந்த இடம் எப்படி இருந்தது, அங்க என்னென்ன நடந்தது, சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம இதுல பிரீஃபா பார்க்கலாம்.
புரியுது. அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய திடல் தான். அந்த திடல்ல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் பேருக்கு மேல இருக்கைகள் வந்து போடப்பட்டிருந்தது.
இருக்கைகள் முப்பதாயிரம் பேருக்கு மேல போடப்பட்டிருக்கு.
முப்பதாயிரம் பேருக்கு மேல போடப்பட்டிருந்தது.
ஆஹ்
அந்த இருக்கைகள் முழுக்க நிரம்பி இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க நிரம்பி இருந்தது. இந்த சைடில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நின்றுட்டு இருந்தாங்க, பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. பார்க்கிங்லேயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு மேலே நின்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்குமே அங்கே மக்கள் வந்து பேரெழுச்சியா கூடியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிகழ்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து முன்னாடி நாளே seeman அவர்கிட்டத்திலிருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே வந்து கொடையும் தங்களை தாங்களே க தற்காத்துக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை
மழையால அப்போ கூட நாலரை மணி வரைக்கும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது இல்லையா அந்த இடத்துல?
அதான் அதான் அப்போ வந்து காலையில வரைக்கும் மழை இல்லை. ஆனால் முன்னாடி நாள் இரவே seeman அவர்கள் இந்த மாதிரி போட்டுட்டார், என்ன செய்திகள்ல மழை வரும் அப்படின்னு சொன்னதுனால. கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்கும், பயங்கரமான மழை. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த மழை வந்து ஒரு நொடி கூட நிற்காம பேஞ்சுது. அந்த மழையை பார்த்துட்டு எல்லாரும் இந்த பொதுக்கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு அளவுக்கு ஆயிடுச்சு.
நடக்காது சொன்ன மாதிரி.
அங்க இருந்த எல்லாருமே வந்து இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலையிலே வந்து சீட்டு பிடிக்கிறதுக்காக வந்து இந்த முன் வரிசையில உட்காந்துட்டு இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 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 ஐநூறு அறுநூறு பேருக்கு மேல அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த மழையில அவங்க அசரவே இல்லை.
அப்பயும் அந்த சீட்டை விட்டு எழுந்துக்கல.
அங்கேயே எழுந்துக்கல, அங்கேயே கொடை பிடிச்சிட்டு அங்கேயே உட்காந்துருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வா அது பார்க்கப்பட்டது. ரெண்டு மணி நேரம் கழிச்சு மழை நின்னுது. நம்ம என்ன நினைச்சோம், மதுராந்தகத்துல இதே போல ஒரு மா மாவீரர் நாள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல இதே போல முன்னாள் மழை, அதுக்கு அடுத்த நாள் மழை. அந்த மழையில அந்த கூட்டம் சேரும் சகதியுமான ஒரு ஒரு பெருந்துயரான ஒரு கூட்டமா மாறிடுச்சு. seeman அவர்கள் நடந்து வரப்போ அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு மேடை போட்டெல்லாம் நடந்து வர மாதிரி அப்படியெல்லாம் ஒரு செட்டப் இருந்தது. ஆனாலுமே அந்த கூட்டம் வந்து சிறப்பா நடந்து முடியல அப்படின்றப்ப காரணமே வந்து அந்த மழையும் அந்த சேரும் சகதியுமா தான் இருந்தது.
மழை. ஆமா,
அப்படி ஒரு ம கூட்டமா இது மாறிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் எல்லார்கிட்டையும் வந்து என்ன ஒரு பெரும் செலவு செய்யப்பட்ட ஒரு கூட்டமா இருந்தது. ஒரு முக்கியமான ஒரு கூட்டமா இருந்தது. ஒரு எல்லா ஊடகங்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்நோக்கும் ஒரு கூட்டமா இருந்தது.
எதிர்நோக்கும் கூட்டம். ஆனா வந்து ஊடகங்கள் வந்து இதெல்லாம் வெளியிட்டுதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அது ஒரு கேள்விக்குரிய. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா என்ன உண்மை செய்திகளோ அதை வெளியிடுவது தான் அவர்களுடைய ஊடகத்தின் அறம். ஆனா வந்து அதை எதுவுமே செய்யல. அதாவது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அண்ணன் பேசுவதை வேணா வந்து போட்டிருப்பாங்களே தவிர அங்க என்ன நடந்தது, என்னென்ன சிறப்பம்சங்கள். இதே விஜய் ஒரு மாநாடு நடத்தினார்னா அங்க வந்து காலையிலேயே கேமராவை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த இதுல வந்து இங்க வந்து குண்டும் குழியுமா இருக்கு, இங்க வந்து தொண்டர்கள் வந்து குடிக்கிறாங்க, இங்க கும்மாளம் போடுறாங்கன்னு இப்படி வந்து வெளியிடக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்கள் seeman அண்ணன் அவர்கள் இவ்வளவு பெரிய மாநாடா பொதுக்கூட்டமான மக்களையே வந்து யோசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல எந்த ஒரு நியூஸும் போடவே இல்லை. இதை வைத்து ஒரு டிபேட் ஷோ கூட பண்ணலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இவருக்கு இந்த மவுஸ் எப்படி வந்தது, முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஆனா இந்த கூட்டத்தை பார்த்தா அது இன்னும் டபுள் ட்ரிபிள் மடங்காக மாறுமா அப்படின்ற அளவுக்கு மக்கள் யோசிக்கிறாங்கல்ல. அப்ப இந்த கூட்டத்துக்கு வைத்து இவங்க ஒரு டிபேட் கூட நடத்தலாம். ஆனா இதற்கெல்லாம் எந்த ஊடகங்களும் முன் வரல.
ம்.
இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், உண்மை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த இடத்துல அப்படின்றதுதான் வந்து இந்த மாபெரும் எழுச்சி மாநாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு தான் தோணுது.
ஆமாம்மா, அந்த அந்த மழையிலுமே அந்த கூட்டம், அந்த கூட்டம், அந்த கலையாத கூட்டம், அந்த சேரும் சகதியிலுமே அந்த நடந்து வந்த அந்த கூட்டம்ன்றது ஒரு பெரிய கூட்டம் தான். இந்த மாதிரியான ஒரு மழை வந்து வேற எந்த கூட்டத்திலேயாவது நடந்திருந்தா பாதி வழியிலே பின்னாடி திரும்பி வீட்டுக்கு போற இடமெல்லாம் இருந்திருக்கும்.
நிச்சயமா அது போயிருப்பாங்க. ஆமா,
ஏன்னா அது முழுக்க திடல். அங்க போய் நீங்க
இன்னொன்னு நம்ம இப்ப இருக்க இந்த அரசியல் சூழ்நிலை, அரசியல் கட்சிகள்லாம் நடத்தக்கூடியது எப்படின்னா, அதாவது வந்து காசு கொடுத்துதான் மக்களை வர வரைப்பாங்க. அப்படி இல்லைன்னா மக்களுக்கு ஒரு குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில குது அதாவது குட்டை பாவாடை போட்டு ஆட விடுறது, கோட்டரு, கோழி பிரியாணி இப்படின்னு மக்களை கவரக்கூடிய வேலைகள், இல்லை இலவசங்கள் இப்படி கொடுத்துதான் மக்களை வந்து கொண்டு வராங்க. ஆனா எந்த ஒரு ஊடகங்களோ இந்த மாநாடை வந்து ஒரு விளம்பரமா கூட போடல. வெறும் சோசியல் மீடியா, வெறும் ஒரு அறிக்கை அப்படின்ற ஒற்றை ஒரு விஷயத்தை வச்சு இந்த அளவுக்கு மக்கள் வந்து கூடினார்கள், அந்த கட்சியின் அறத்தை வந்து காப்பாத்தினாங்க அப்படின்னு கேட்கும் போது நிச்சயமா ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு தம்பி.
இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்களே மேடையில பேசுறப்போ அவர் சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில ஒரு சிறப்பு அந்த கண்காட்சி அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே பணம் செலுத்தி தான் அங்கே நீங்கள் பங்கேற்கணும். ஆனால் அன்னைக்கு நாளில் மட்டும் இலவசமாக பங்கேற்கலாம்னு சொல்லிட்டு சுவரொட்டி முழுக்க ஊர் முழுக்க ஒட்டப்பட்டு மக்களை திரளாக கூப்பிட்டுருக்காங்க. ஏன் அங்கே இலவசமாக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா அதுக்கு காரணம் seeman தான் அப்படின்னு அவரே சொல்றாரு.
அங்க வரக்கூடாது அப்படின்றதாலதான் அண்ணனுடைய மா ஆஹ்
இங்க ஒரு மாநாடு நடக்குது, இது வரைக்கும் நீ வந்து பணம் கொடுத்து தான் மக்கள் வரணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்த. ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள், அந்த நாள்ல மக்கள் வந்து வருவாங்க.
நிச்சயமா.
அப்ப பணம் கொடுத்து வந்து அங்க அங்க இருக்காம போயிடுவாங்களோ, பணம் கொடுக்கறதுக்கு பதில் seeman கூட்டத்துக்கு போயிடுவாங்களோ அப்படி சொல்லிட்டு அனுமதி இலவசம்னு சொல்லிட்டு அறிவிச்ச பெருமக்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு seeman சொல்லியிருந்தார். இவ்வளவு இடையூறுக்கு மத்தியிலுமே வந்து அந்த கூட்டம்
சரி, நீங்க இவ்ளோ இதுவா அங்க என்னென்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் பாத்தீங்க. அங்க வந்து அந்த மாநாடோ அந்த பொதுக்கூட்டமோ போடு, ஆனா அந்த மேடையில் பொதுக்கூட்டம் அப்படின்னு தானே எழுதி இருந்தது, பொதுக்கூட்டம்.
இல்ல இல்ல அது வந்து ஒரு இன எழுச்சி பொதுக்கூட்டம் தான், அது மாநாடு கிடையாது.
ஆனா அது மக்கள் மாநாடாக மாற்றினார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எப்பொழுதுமே மாவீரர்னாலும் இந்த மே பதினெட்டுமே வந்து ஒரு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் மக்களுடைய பேரெழுச்சி வருகையின் காரணமாக அது மாநாடாக மாற்றப்படுது.
மாறுகிறது. ஆஹ்
அப்படிதான் இருக்கும். அது நாம் தமிழர் வந்து இது நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் வாகனங்களை வச்சு அவங்களே செலவு பண்ணி ஆட்களை கூப்பிட்டு வந்து திரட்டலை. சமீபத்தில் நடந்த தவெக மாநாட்டில் கூடவே வந்து அவங்க வந்து சில பேருந்துகளுக்கு கட்டணம் வந்து விஜயோ புசி ஆனந்தோ கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பல செய்திகள்லாம் வந்திருக்கு.
ஆமா ஆமா.
ஆனால் இங்கே அப்படியா இல்லை, கட்சி திரட்டப்பட்ட
இல்ல இப்ப நம்ம வந்து அந்த அதாவது வந்து மாநாடுன்னே எடுத்து போயினா அந்த மக்கள் மாநாடா மாத்திட்டாங்க இல்லைங்களா? அந்த மாநாடு நடத்துறதுக்கு கட்சியின் சார்பாக எவ்வளவு செலவிடப்பட்டிருக்கு?
அதான் அதான் கட்சியின் சார்பாக அவங்க செலவிடப்பட்ட அந்த ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தொகையே ஐம்பது லட்சம் தான். ஆனால் அங்கே மக்கள் திரள் நிதியா கட்சிக்காரங்களும் சரி, வெளியும் சரி, வெளிநாட்டிலையும் சரி, பல தமிழர்களும் சரி, உலக தமிழர்களும் சரி கொடுத்த நிதி வந்து முப்பத்தஞ்சு லட்சத்திற்கு தான் கொடுத்தாங்க. மீதி பதினஞ்சு லட்சம் டிமாண்ட் இருந்தது. அப்புறம் அங்கே இங்கேன்னு கேட்டு ஐம்பது லட்சம் வாங்கியிருப்பாங்கன்னே வச்சுப்போம். அந்த ஐம்பது லட்சம் தான் அங்கே செலவு செய்யப்பட்டிருக்கும். இந்த ஓரம் முழுக்க பதாகை, மாவீரர்களோட பதாகை, மேலே எதுவும் இல்லை, இந்த பக்கம் டிஜிட்டல், அந்த பக்கம் டிஜிட்டல், ஒரு கொடி ஏற்றுறாங்க, அவ்வளோதான்.
ஆமா, மேலையும் எந்த ஒரு இதுவும் மூடல.
இருக்கைகள் முப்பத்தஞ்சாயிரம் இருக்கைகள், ஆடியோக்கான வேலைகள், டிஜிட்டல் அந்த இதுக்கான இயந்திரங்கள் இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஐம்பது லட்சத்திற்கும் குறைவாக தான் அந்த கூட்டத்திற்கான செலவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு தொகுதியும் செலவு செய்யப்பட்ட நிதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொகுதி வந்து ஒரு லட்சம் செலவு பண்ணி ஒரு தொகுதிக்கு
இது வந்து அவங்களே, அதாவது தம்பிகளே வந்து கட்சிக்காக செய்யக்கூடியது.
கட்சிக்காக செய்யக்கூடியதுதான், கட்சி நிதி இல்லை.
இது கட்சியின் நிதி இல்ல, இந்த திரள் நிதியின் சம்பந்தப்பட்டது இல்ல.
திரள் நிதிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னொன்று சொல்ல போனால் அந்த திரள் நிதி ஐம்பது லட்சத்துல வந்து ஒவ்வொரு தொகுதியுமே பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் அவங்க கொடுக்கணும். அதுதான் வந்து விதி, நாம் தமிழ் கட்சியினுடைய விதி அதுதான். ஒவ்வொரு தொகுதியும் பதினஞ்சாயிரத்துல இருபதாயிரம் சேர்த்து கொடுத்தாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சுலபமாகும் அப்படின்றதான். அந்த கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஒரு இருபது முப்பது தொகுதிகள் ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான தொகைகள் வந்து கொடுக்கணும்.
அதிகமாவே கொடுத்திருக்காங்க. ஆஹ்
அப்படிதான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏன்னா பக்கத்துல நடக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கூடுதல் சுமை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இவங்க தன்னார்வலமா வந்த இந்த தொகுதி அந்த உறவுகள் ஒரு ஒரு தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட நாலு வண்டி, அஞ்சு வண்டி, ஒவ்வொரு வண்டிக்கும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாடகை, போயிட்டு வர்றதுக்கு சாப்பாடு செலவு, ரெண்டு நாள் அங்கே இருக்கணும். அவ்வளவு செலவு பண்ணிட்டு போறப்போ ஒரு தொகுதிக்கு ஆவரேஜா ஒரு லட்சம் நம்ம வச்சோம்னா கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வந்து தொண்டர்கள் தன்னார்வலமா செலவு செஞ்சு அந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
இரண்டு கோடிக்கு மேல.
கண்டிப்பா.
அது எந்த கட்சியிலுமே அப்படி நடக்காது. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர, நீங்க வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா குவார்டர் பிரியாணி கோழிக்கறி கொடுத்துமே வராத கூட்டத்துல ரெண்டு கோடி செலவு பண்ணிட்டு தன்னோட தொண்டர்கள் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்து அந்த இடத்துல குவிஞ்சு நின்று பார்த்துட்டு போறாங்கன்னா இதுதான் சீமானுடைய பேச்சுக்கான அந்த திறமை.
நிச்சயமா இந்த இடத்துல தமிழ் மக்களுக்கு அந்த உணர்வு எவ்வளவு இருக்கு அப்படின்றதுதான் நம்ம வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதாவது வந்து உணர்வுகளை தூண்டி அரசியல் செய்வது அப்படின்றது வேற. ஏன்னா நம்ம வந்து அடிமையா இருக்கக்கூடாது, நம்மளுடைய உடி உரிமையை நம்ம தான் மீட்கணும் அப்படின்னு பேசுவது வேற. ஆஹ் அதாவது தொண்டர்களை வந்து முட்டாள்களாக வைத்து இந்த நடனமாடி இந்த மாதிரி வந்து வேற பாதையில கொண்டு போறது அப்படின்ற அரசியல் வேற. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஒரு பணத்துக்காகவோ இல்ல ஒரு சீட்டுக்காகவோ எதுக்காகவும் உழைக்கக்கூடியவர்கள் இல்ல. இவங்க வந்து உணர்வு ரீதியா தமிழ் மக்களின் உணர்வு வந்து மேலோங்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒன்று கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் மே பத்தொன்பது அப்படின்னு மறுநாள் அதே மாதிரி
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி வந்து ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடலாம். அங்க வந்து நீங்க சொன்னது போல இந்த கலை நிகழ்ச்சி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் மற்ற கட்சி கூட்டங்கள்லாம் நடத்துவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில எப்பவுமே வந்து இந்த தீண்டாமை அப்படின்றத ஒழிக்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்க பறை, அது ஆதி பறை, ஆதி பறைடா, அதை எடுத்து அந்த முகத்தில் அரையடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு முழக்கத்தோடு தான் அந்த பறை நிகழ்ச்சி நடத்தப்படும்.
பறை வரை ஓகே
அதுக்கப்புறம் சித்தன் ஜெயமூர்த்தியோட அந்த பாடல், அந்த பாடல் நிகழ்ச்சியில ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடந்தது. வந்த உடனே எப்பவுமே சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள் வந்து தமிழே தமிழே வணக்கம் என்ற ஒரு பாடல், தமிழ் தாய்க்கான ஒரு பாடலை பாடுவார். seeman அவர்கள் வந்தார். வந்து அந்த பாடல் நான்கு ஐந்து பாடல்கள் பாடி முடிச்சதுக்கு பிறகு சீமானே கேட்கிறாரு, எனக்கு அந்த தமிழே தமிழே வணக்கம்ன்ற பாடல் சித்தன் ஜெயமூர்த்தி பாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. திரும்ப அந்த பாடல் கேட்கறாங்க. அதுக்கு பிறகு எடுத்தடி நாம் பாட்டம் பாரு என்ற ஒரு பாடல் வந்து அவர் பாடியிருந்தாரு. இங்க இருக்க அரங்கமே கத்துது, ஒன்ஸ் மோர் பாடுங்க அப்படின்னு.
அந்த பாடலுக்காக.
ஆனா அவர் வந்து கெடுவாய்ப்பா நேரமின்மை காரணமா அவர் பாடாம போயிட்டார். அப்புறம் பல நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. இல்லை என்ன சிறப்பு அம்சம்னு பாத்தீங்கன்னா, இந்த திரள் நிதி, திரள் நிதி பத்தாம அந்த கேடர்ஸ் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த உண்டியல் கொடுக்குவாங்க. அது நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அதை வந்து அஞ்சு பத்து ஆயிரம் ஐநூறுலாம் கூட போடுவாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு காணொலி, நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் அந்த காணொலியை. ஒரு வயதான நபர் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய் வந்து எண்ணி அதுல போடுறாரு.
எண்ணி போடுறாரு.
பாக்குறப்ப நமக்கு அப்படியே மெய் சிலுக்குது, என்னடா என்ன பண்ணிட்டாரு அந்த ஆளு, ஒண்ணுமே கிடையாது. அந்த இடத்துல ஈழ மக்களுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் நின்று பேசினாரு. பேசினதை கேட்டுட்டு ஆன் ஸ்பாட் கூட்டத்துல திரள் நிதியில எடுத்துட்டு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் தொகையை அள்ளி போடுறாருன்னா எவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஒரு நபரா,
நிச்சயமா அந்த வயதானவருக்கு
எவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஒரு நபரா, எவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஒரு கூட்டமா அது பார்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதுதான் அங்க இப்படி இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை seeman வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காருன்றது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா தான் பார்க்கப்படுது.
வெற்றி. நிச்சயமா தமிழ் மக்களுக்கான வெற்றி. seeman அவர்கள் அப்படின்றது தன்னை தான் அடையாளப்படுத்திக்கல அப்படின்றத அந்த மேடையிலேயே வந்து சொல்லிட்டார். நான் இல்லைனாலும் என்னுடைய அதாவது தம்பிகள் வந்து இந்த இன எழுச்சியோட இருப்பாங்க அப்படின்றது தான் அவருடைய நோக்கம்.
புரியுது. சமீபத்தில் நடந்த மாநாடு தவெக மாநாடுல பார்த்தீங்கன்னா அந்த சேர்ஸ் எல்லாம் உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கும். பதினஞ்சு நிமிஷங்க கூட்டம் முடிஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா சேர் எல்லாமே அடக்கப்பட்டிருக்கு, திடல் காலியா இருக்கு. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பார்க்குறப்போ ஒவ்வொரு கேடருமே அங்கே பணியாளராக இருக்கு. அந்த சேர் என்னதில்லை, என் இனத்தின் வலியை தாங்கி நிற்கிற சேர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவன் தனித்தனியா தனித்தனியா வச்சுட்டு அவன் வேலையை பார்த்து தான் அவன் கிளம்புனான். எப்படா முடிஞ்சது பத்தாச்சு.
அதே மாதிரி எப்போதுமே எந்த கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் எது நடந்தாலும் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து அந்த கட்சிக்காரர்களே வந்து எடுத்து சுத்தம் பண்ணுவாங்க.
யார் அள்ளினது? யார் அள்ளினது? தொண்டர் கிடையாது, மாவட்ட மாவட்ட செயலாளர், அந்த கோவையினுடைய வேட்பாளராக எம்பி எலெக்ஷன் வேட்பாளரை நீங்க கலாமணி அவர்கள், எல்லா முக்கிய பொறுப்பாளர்கள் அந்த குப்பையை எள்ளி அள்ளி அள்ளி போகும்போது சகா தொண்டனுக்கு என்ன தோணுது, நம்ம அக்கா அள்ளுறாங்க, நம்ம அண்ணன் அள்ளுறாங்க, நம்மளும் அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும்.
தம்பிகள் நம்மளும் செய்யணும். கண்டிப்பா
அப்படிப்பட்ட ஒரு உணர்வை விதைத்தவன் seeman அப்படின்றது நமக்கு இந்த இடத்துல நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு வந்தது. இதெல்லாம் ஊடகங்களும் சரி மக்களும் சரி இதெல்லாம் பார்க்கணும், பேசணும்.
பேசுறது கிடையாது. நிச்சயமா ஊடகங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பேசுறது கிடையாது. நம்மை போன்ற இந்த யூடியூப் சேனல்களோ இல்ல சோசியல் மீடியாக்களோ ntk சேர்ந்த இந்த கட்சி சார்ந்த மீடியாக்கள் மட்டுமே தான் இதை வெளியிடுமே தவிர ஊடகாரம் ஊடக தர்மம்னு பேசக்கூடிய எந்த ஊடகங்களும் இதை வெளியிடாது.
புரியுது. அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷம் seeman அந்த பேச்சினுடைய கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அங்க இருந்த ஒரு முப்பத்தஞ்சாயிரம் மக்களை வந்து அப்படியே உரைய வச்சுட்டாரு, ஃப்ரீஸ் ஆகிட்டாரு. என்ன பண்ணாரு seeman மக்கள் உரையிற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனசுல இருந்த அந்த வலிதோர்ந்த வார்த்தைகளை பாடல் மூலயமா பாடினாரு.
பாடினாரு. ஆமா,
எல்லாருமே அந்த பாடலை திரையில காட்டினாங்க, அந்த பாடலை பாட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த தோல்வி தோல்வி என நினைக்கிறாய்ன்ற ஒரு பாடலை வந்து பாடி அவர் மனசுல இருந்த மொத்த வலியும் அந்த இடத்துல கொட்டி தீர்த்துட்டாரு. அப்படி ஒரு தலைவன் வந்து ஒரு கூட்டத்துக்கு தன்னுடைய வலியை இதுக்கு மேல எப்படி கடத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா.
நான் இவ்வளவு வலி அனுபவிக்கிறேன், இதுக்கு மேல எப்படி கடத்த முடியும்?
இல்ல முக்கியமா கடத்திட்டாரு அப்படின்னே சொல்லணும். அவருடைய வலியை புரிந்து நம்மளுடைய உணர்வுகளை புரிந்துதானே அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து கூடி இருக்காங்க. அப்ப வந்து அவர் இன்னும் கடத்திட்டாரு, இன்னும் கடத்தி கொண்டுதான் இருக்கிறாரு. இப்ப அங்க ஒரு கூட்டம் நீங்க சொன்னது போல ஒரு நாற்பதாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பதாயிரம் பேர் போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு பேருக்கு சொல்லட்டுமே, அது எண்பதாயிரமா மாறாதா?
மாறும்.
அப்படிதான் வந்து நம்மளுடைய உணர்வுகள், தமிழ் மக்களினுடைய வலிகள் வந்து மேலோங்கி அந்த ஆட்சிக்கான அந்த வழியை வந்து நிச்சயமா வந்து வழிவகுக்கும்.
புரியுது. அப்புறம் வந்து இந்த சீக்கியரும் வங்காளத்துல இருந்து வந்த அந்த எம்எல்ஏவும் அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சுக்கள் வந்து தமிழ் மக்களிடையே இன்னொரு புத்துணர்ச்சியை தரும். என்ன நமக்கு ஆதரவா யாருமே இல்லை உலகத்துல அப்படின்னு சொல்லும்போது சீக்கியரும் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்த ஒரு எம்எல்ஏவும் நமக்கு ஆதரவா இருக்காங்க, நம்மளுடைய இனப்படுகொலைக்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்றது தமிழ்நாட்டுல ஒரு மிக முக்கியமான நம்பிக்கை கொடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வா அது பார்க்கலாம். சீக்கியரெல்லாம் பேசின பேச்சு வந்து இங்க வந்து பிரபாகரன் இல்ல, பிரபாகரன் இறந்துட்டாருன்னு பல பேர் சொல்றாங்க, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் பிரபாகரன் தான் அப்படின்னு அவருடைய அந்த மொழியில ஆங்கிலத்துல அவர் சொல்லும் பொழுது மக்கள் ஆர்ப்பரிப்பு எப்படி இருந்ததுன்னா, seeman பேசும்போது எப்படி ஆர்ப்பரிப்பு இருக்குமோ அதே ஆர்ப்பரிப்பு இருந்தது.
கண்டிப்பா உணர்வு அதே அளவுக்கு.
ஏன்? சீமானுடைய வழிதோர்ந்த வார்த்தைகளை சீக்கியர் பேசுறாரு.
சீமானுடைய வலி துறந்த வார்த்தைகளை அந்த மராட்டி, அதை வங்காளதேசத்துல இருந்து வந்தவர் பேசுறாரு.
இல்ல, இதான உண்மையான வெற்றியா மக்கள் வந்து பாக்குறாங்க. ஏன்னா வந்து தன்னுடைய வழி தனக்கு தெரியும், ஆனா அது பிறரும் உணர்கிறார்கள் அப்படின்ற போது ஆஹ்
அவங்களுக்கும் இவங்களுக்கும் மொழி வித்தியாசம் நிறைய இருக்கு. ஆனா மொழி வித்தியாசம் தாண்டி அவங்களுக்கு இந்த வலியை கடத்துறது சீமானை தவிர வேற யாராலும் முடியாது அப்படின்றது இருக்கு. ஏன்னா அவங்க இனப்படுகொலை நடக்கிறப்போ, சீக்கியர்களுக்கு இனப்படுகொலை நடக்கிறப்போ கூட போய் ஆறுதலா நின்னவர் seeman. அதே போல வங்காளத்துல வேற ஏதாவது பிரச்சனை நடக்கிறப்போ எல்லா மக்களுக்கும் ஆதரவா நிற்கிறவர் seeman. காஷ்மீர்ல ஒரு பிரச்சனை நடக்கிறப்போ அந்த மக்களுக்கு ஆதரவா நிற்கிறவர் seeman. அப்படின்றப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணன் seeman அப்படின்னு சீக்கியரும், இவர் வந்து ஸ்ரீ seeman அண்ணா அப்படின்னு சொல்றதும் அந்த மக்களுக்கு இன்னொரு புத்துணர்ச்சியை தந்தது போல ஒரு உணர்வா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்னொரு தடவை நடக்குமா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு.
எதிர்பார்ப்பாவே இருக்கு அப்படின்லாம். இப்போ வந்து இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் வந்து மே பதினெட்டு நடந்தது. ஆனா அதே போல மே பத்தொன்பது வந்து இன்னொரு இனப்படுகொலை நடந்திருக்கதாக வந்து மக்கள் வந்து வேதனைப்படக்கூடிய அளவுல ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அதாவது வந்து நம்மளுடைய இந்தியா வந்து வந்து ஒன்னும் சத்திரம் கிடையாது, வந்தவன் போறவன்லாம் வந்து தங்கிட்டு போக, இலங்கை அகதிகளுக்கு நாங்கள் நிச்சயமா வந்து இங்க வந்து குடியுரிமை வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லும் போதே நிச்சயமா மனவேதனையா இருக்கு. ஏன்னா எங்கெங்க இருந்தோ வரவெல்லாம் சொன்னது போல வந்து குடியுரிமை வாங்கிடுறாங்க, ஆனா எங்களுடைய தமிழ் குடிகளுக்கு குடியுரிமை தரமாட்டோம்னு ஒரு உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ் மக்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்றதுதான் இந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து கொத்து கொத்தா மக்களை வந்து குண்டு போட்டு கொலை பண்ணான். இங்க வந்து குடியுரிமை கொடுக்காம நம்மளை முகாம்ல அடிச்சு கொலை பண்றான். அவ்வளவுதான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கிற வேறுபாடா நம்ம பார்க்கிறோம். அது எப்படி வேற நாட்டுல பிறந்தா தமிழன் தமிழ், எங்க பிறப்பினும் தமிழன் தமிழன் தானே சொல்றோம் நம்ம, அப்படிதானே சொல்றோம்.
ஆமா,
அப்போ இலங்கையில ஈழத்துல இருந்தா தமிழர்கள் தமிழர்கள் இல்லையா? அப்ப தமிழர்கள் இந்தியாவை சார்ந்தவர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதை தாண்டி போர் நடந்துருச்சு, அகதிகளா வந்துட்டாங்க, சேர்ந்துட்டாங்க, ஒரு தாய்நிலை இங்க இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க, சேர்ந்துட்டாங்க. நீ குடியுரிமை கொடுக்குற கொடுக்கல, அது உன்னோட தீர்ப்பு, அந்த அடிப்படையில இருக்கு. ஆனா நீ சொன்ன அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? இது என்ன சத்திரமா?
நிச்சயமா
அப்ப இது என்ன சத்திரமான்ற வார்த்தையை நீ யாருகிட்ட பயன்படுத்துறீங்க? இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நீதிபதிகள் பயன்படுத்தலாமா? எப்படிப்பட்ட ஒரு வலி துறந்த மக்கள் வந்து அவங்களுடைய உணர்வை பிரதிபலிக்கும் விதமா எனக்கு குடியுரிமை கொடுங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் நடந்துருச்சு.
நிச்சயமா வேற இல்ல வேற வழி இல்ல, எங்களுடைய குடிகள் இங்க இருக்காங்க, அவங்க நமக்கு ஒரு ஆதரவுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை உடைச்சிட்டாங்கல்ல இந்த இடத்துல.
இல்ல இதே கேள்வியை கனடால கேட்கல, அமெரிக்கால கேட்கல, லண்டன்ல கேட்கல, ஆஸ்திரேலியால கேட்கல. ஏன் கேட்கல? அவன்லாம் அகதிகளை தஞ்சம் பிறந்து குடிபெயர்ந்த தமிழர்களை அரவணைச்சுக்கிட்டான். கனடால சொல்றான், அங்க நடந்தது இனப்படுகொலை இல்லைன்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ கனடா நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்றான்.
அவனுக்கு அவனுக்கு இருக்கிற உணர்வு, அவன் நேத்து மாவீரர் நாள் மே பதினெட்டு இன எழுச்சி ஜெனோசைட் டே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறான்.
அந்த உணர்வு கூட இல்ல.
அவன் அன்னைக்கு அந்த நாளை நினைவுபடுத்துறான். முள்ளிவாய்க்காலில் அன்னைக்கும் இன்னைக்கும் நடக்குது. மற்ற நாடுகளெல்லாம் ஈழத்தமிழர்களை அரவணைச்சிக்கிச்சு, நீ ஏன் அரவணைக்க அப்படி மறுக்கிற? காரணம் என்ன? காரணம் என்ன?
தமிழர்கள்.
தமிழர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நீ இவ்வளவு பண்ணுவ அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி மதிப்பாங்க? உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி மதிப்பாங்க? எப்படிப்பட்ட ஒரு அராஜகமான ஒரு தீர்ப்பு இது. மற்ற நாடுகள்ல போர் நடக்குது, அங்கிருந்து வரவனை நீ என்ன பண்ற?
நிச்சயமா
அகதிகளா இருக்காங்க, நாங்க அவங்களுக்கு இடம் கொடுக்குறோம், அவங்களுக்கு வீடு கொடுக்குறோம், அவங்களுக்கு நாங்க நாடு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நீ அவங்கள இணைச்சிக்கிற.
நிச்சயமா. ஏன் இந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய அந்த நீங்க சொல்றது போல அந்த சிஐஏல இருந்து
சிஏஏ சிஏஏ சட்டத்தின் மூலியமாக சிறுபான்மை மதம், சிறுபான்மை மொழியை சார்ந்தவர்கள், சீக்கியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவ, இஸ்லாமியர்கள் தவிர்த்து வேற யார் வந்தாலும் நாங்கள் அவங்கள ஏத்துக்கிறோம், அரவணைக்கிறோம்.
அரவணைக்கிறோம் சொல்றீங்கல்ல.
சிஏஏ சட்டத்தின் அந்த சிஏஏ சட்டத்தின் மூலியமா கூட இலங்கை தமிழர்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்ற இதே இந்திய அரசு எப்படி இந்தியா என்ற ஒரு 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 அந்த ஒரு இது பற்று வரும் எங்களுக்கு
நிச்சயமா இதே வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் வித்து போன, அதாவது வந்து க விலைக்கு கொடுத்து அந்த கச்சத்தீவை நாங்க இப்ப மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் லாபத்துக்காக பேசிட்டு இருக்காங்கல்ல. அப்ப இந்த தீர்ப்பை எதிர்த்து ஏதாவது ஒரு ஆட்சியாளர் குரல் கொடுத்தாங்களா அப்படின்னு கே கேள்வி ஒண்ணு இருக்குல்ல.
பேசுறாங்க? கண்டிப்பா கேள்வி உண்டு. நீங்க இருபத்தாறு பேர், பதினாறு பேர், இருபத்தாறு பேர் வந்து காஷ்மீர்ல சுட்டுக் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் சிந்தூர், எங்களுடைய மங்கையர்களை நீங்க வந்து தனிமை அனாதையாக்கிட்டீங்க, அதனால அவங்களுக்கு குங்குமம் வைக்கும் வகையில நாங்க ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பேர்ல பாகிஸ்தான் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போர் தொடுப்போம்னு சொல்லிட்டு போற நீங்க இலங்கை தமிழர்கள் இறந்து போனதை விட்டுருங்க, அவங்க இன்னொரு நாடு அகதிகளை அவங்க விட்டுருங்க.
சிந்தூர் ஆ
தமிழ்நாட்டுல இருந்த மீனவர்கள் எழுநூத்தி ஐம்பதுக்கு பேர் மீனவர்கள், பெண்கள் மீன் பிடிக்க போல, ஆண்கள் மீன் பிடிக்க போனாங்க. உன் நாட்டு சார்ந்த ஒரு சக மீனவன் போனான், போனவனை இலங்கை ராணுவம் சுட்டு கொன்னுச்சு எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல.
அதற்கு குரல் கொடுக்க யாரும் இல்ல.
அங்க ஆபரேஷன் சிந்தூர் ஏன் நடத்தல நீ? அங்க ஆபரேஷன் சிந்தூர் நடத்துறதுக்கு இந்தியாவுக்கு என்ன துணிவு இருக்கா? ஏன் இல்லை? அப்போ பக்கத்து நாடு ஸ்ரீலங்காவை பார்த்து பயம் இல்லை, சாவரவன் தமிழன், அவ சகிச்சுக்கிற, சாவன் தமிழனா இருந்தா சகிச்சுப்பீங்க.
நிச்சயமா அப்படிதான் வந்து ஆட்சியாளர்களும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் ஆஹ் மத்தியில் ஆளக்கூடியவர்களும் அதுக்குதான் அண்ணன் அவர்கள் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க.
அப்படிதான் இந்தியா இருக்கு.
ஆள்றவன் தமிழனா இருந்தா இப்படிப்பட்ட நிலைமை நமக்கு ஏற்படாது. அதாவது எவன் எவனையும் ஆள விட்டுட்டு அடிமையாக தமிழன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கும்போது இந்த நிலையை மாற்ற முடியாது அப்படின்றதுதான் அவருடைய அரசியல் பார்வையாகவே இருக்கு. நிச்சயமா இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை உருவாக்குவாங்க அப்படின்றத வந்து நம்ம நம்பலாம். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தோல்வி நிலையென நினைத்தால்
தோல்வி நிலையே
மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
மனிதன் வாழ்.
வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? ரத்தங்கள் சிந்தட்டும், யுத்தங்கள் தோன்றட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?